Nee Naan Kaadhal சீரியல்ல இப்ப கிரிமினல் கேஸ்ல அபிய அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. நம்ம raghav வந்து நீ கவலைப்படாத abi, உனக்காக நான் இருக்கிறேன், உன்னைய கண்டிப்பா வெளியில கொண்டு வருவேன் அப்படின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அபிக்காக சப்போர்ட் பண்ணி நம்ம raghav பேசுறாப்ல. ஆனா இந்த ஏட்டு வந்து பயங்கரமா பொய் பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. இந்த பக்கம் நம்ம raghav அபிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறத பாக்குற முரளிக்கு பயங்கரமா கடுப்பாகுது. என்னடா இவன் இப்படி அபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறானே அப்படின்னு சொல்லி முரளி பயங்கர கடுப்பாகிறாப்ல. இப்ப நம்ம அபிக்கு பின்னாடியே நம்ம ராகவும் ஆகாஷும் போயிடுறாங்க கேஸை பத்தி விசாரிக்கிறதுக்கு. அங்க போயிட்டு விசாரிக்கிறாங்க. அப்ப abi வந்து நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி என்னை பிளாக்மெயில் பண்ணா நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன், ஆனா நீங்களே ஏற்கனவே ப்ரெஷர்ல இருந்ததுனால தான் நான் சொல்லல அப்படின்னு சொல்லிடுறாங்க. என் லேப்டாப்ல எல்லா வீடியோ ஃபுட்டேஜும் இருக்கு, யார் யார் வந்தாங்க அப்படிங்கிற லிஸ்ட் எல்லாமே இருக்கு, ஸோ நீங்க அதை பார்த்து கண்டுபிடிச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே அங்க வந்துடுறாங்க. நம்ம ராகவும் ஆகாஷும் நேரா கடைக்கு தான் பொட்டிக்கு தான் போறாங்க. அங்க போயிட்டு சிசிடிவி கேமராவை ஒன் பை ஒன்னா வர்றவங்க எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு பொம்பளை வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரமா ட்ரையல் ரூம்ல இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க பேரை போட்டு பாக்குறப்ப அவங்க என்னடானா இன்ஸ்டாவில ரீல்ஸ் போடுறதுக்காக தான் அம்புடு ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு போயிட்டு உள்ளார ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா போட்டு பார்த்து ரீல்ஸ் பண்ணிருக்காங்களாட்டுக்கு. அவங்க மேல இருந்த சந்தேகமும் இப்ப போயிடுச்சு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஆளை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஒரு ஆள் ட்ரையல் ரூமுக்கு போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸையே பிரிக்காம திருப்பி 20 நிமிஷம் கழிச்சு வந்திருக்கிறாப்ல. ஸோ அப்பவே புரிஞ்சிடுச்சு இவனை தான் நம்ம ட்ராப் பண்ணணும், இவன் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையை பார்த்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.